அனைவருக்கும் வணக்கம். 1 முதல் 3ஆம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு ஆகஸ்ட் மந்த்துக்கான அசஸ்மெண்ட் தற்போது வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இந்த அசஸ்மெண்ட் மேற்கொள்வதற்கு முதல்ல வந்து நம்ம ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுடைய TNSED schools வந்து அப்டேட்டில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஓப்பன் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு Class Room Details வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. நீங்கள் மோனோகிரேடாக மல்டிகிரேடான்னு செலக்ட் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஆர் தமிழை செலக்ட் பண்ணிவிட்டு 1 2 3 வகுப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் 3 வகுப்பு செலக்ட் பண்ணிக்கங்க. ஏதோ ஒரு வகுப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எந்த வகுப்பு ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த வகுப்பு மட்டும் செலக்ட் பண்ணிக்கங்க. அதில் மேக்ஸ் இங்கிலீஷ் தமிழ் செலக்ட் பண்ணிட்டு கீழே சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபார்மேட்டிவ் பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் Term-1 கிளிக் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. செலக்ட் மந்த்தை கொடுத்துட்டு ஆகஸ்ட் மாதத்தை கிளிக் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அசஸ்மெண்ட் 1 அசஸ்மெண்ட் 2ன்னு வந்திருக்கும். அசஸ்மெண்ட் 1ல் எதுவுமே ஓப்பன் ஆகலை. அசஸ்மெண்ட் 2ல் தான் உங்களுக்கானது கேள்விகள் வந்து வந்திருக்கு. இதில் தமிழ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கேள்விகள் வந்து திரையில் வந்து நமக்கு வந்து தோன்றும். ஏதாவது வந்து மாணவர்கள் வரல அப்படின்னா ஸ்கிப் டு the next student கொடுத்துட்டு ஆப்ஷன்டா அல்லது லாங் ஆப்ஷன் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.